இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் உபாகமம் 1வது அதிகாரம் 6வது வசனம். நீங்கள் இந்த மலை அருகே தங்கி இருந்தது போதும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்குறேன். உங்களுடைய எதிர்காலத்திற்கு என்னெல்லாம் தேவையோ அந்த தயவு எல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அறிஞ்சு கொண்டு ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கிறீங்களா? அல்லது ஏமாற்றம், பின்னடைவுகள், தோல்விகள், கஷ்டங்கள் அப்படிங்கிற விரக்தியோடு ஒரு சிறிய இடத்திலேயே தங்கி என்ன செய்துன்னு தெரியாம திகச்சு போயிருக்கிறீங்களா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதுதான் நடந்தது. அவங்க தங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு பெரிய இலக்கு, பெரிய கனவு இருந்தது. ஆனால் செல்லும் வழியில் அவர்களுக்கு சின்ன சின்ன பின்னடைவுகள் உண்டாயின. சில தோல்விகளும் ஏமாற்றங்களும் உண்டாயின. தங்களுடைய கனவுகளை எல்லாம் தொலைச்சிட்டு தாங்கள் இருந்த இடத்திலேயே தங்கிரணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அவங்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் இழந்துட்டாங்க. ஒரு நாள் தேவன் அவங்க கிட்ட இப்படி சொல்றாரு, நீங்க இந்த மலையில் அளவுக்கு அதிகமான நாட்கள் தங்கிட்டீங்க. இந்த மலையை தாண்டி சென்று உங்களுடைய எதிர்காலத்திற்கான ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்றாரு. இன்றைக்கு தேவன் இதை பேசிக்கிட்டு இருக்கிற என் கூடையும் இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இதையே தான் சொல்லுகிறாரு. ஆமாம், நான் அதை விசுவாசிக்கிறேன். நீங்கள் இப்போது இருக்கிற இடத்தில் போதுமென்று அதிக நாட்கள் தங்கிட்டீங்க. இப்பொழுது தேவன் சொல்றாரு, உங்களுக்கு நாளை விடிய போகிறது ஒரு புதிய நாள். திரும்பவும் ஒரு உத்வேகத்தோடு நீங்கள் புறப்படணும். இப்பொழுது நீங்கள் இருக்கிற இடம் நீங்கள் தங்கி இருக்க வேண்டிய இடமே அல்ல. உங்களுடைய மலையை தாண்டி செல்ல வேணும் அப்படிங்கிற ஒரு உறுதியான தீர்மானத்தை எடுத்து நீங்கள் செயல்படுவீங்க அப்படின்னா தேவன் உங்களை நிச்சயமாக வழி நடத்துவார். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலையும் நீங்கள் ஆசீர்வாதத்திலும் அவருடைய தயவிலும் வாழும்படி அவர் உங்களை பலப்படுத்துகிறாரு.
ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்க தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்க கொடுத்துருக்கிற இந்த வசனம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் வேலை பார்க்க போகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன். எல்லாருடைய ரிக்வஸ்ட்டையும் அப்பா நீங்கள் இன்றைக்கு நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாற்ற போறீங்க ஏசப்பா. ஆமேன். பரலோக தகப்பனே அப்பா, எங்களுடைய இருதயம் முழுமையாக நாங்கள் உங்ககிட்ட அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்களுடைய கேள்விகளை, எங்களுடைய ஏமாற்றங்களை, எங்களுடைய சந்தேகங்களை, எங்களுடைய பயங்களை நாங்கள் உங்ககிட்ட கொடுக்குறோம்ப்பா. எங்களுடைய துக்கத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு உம்முடைய சந்தோஷத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம் அப்பா. எங்களுடைய மலைகளை தாண்டி செல்லும்படி நாங்கள் இன்றைக்கு தீர்மானிக்கிறோம். அப்பொழுது எங்களுக்குன்று நீங்கள் வைத்திருக்கிற வாக்கு தத்தங்களை நாங்கள் தழுவி சுதந்திரித்து கொள்வோங்கிறத விசுவாசிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த தீர்மானத்தை எடுங்க. முழுமையாக தேவன்கிட்ட உங்களை ஒப்பு கொடுத்து அவர் உங்களுக்குன்னு வாக்கு பண்ணியிருக்கிற வாக்கு தத்தங்களை சுதந்திரித்து கொள்றதுக்கு அவருடைய தயவை நம்ம இப்பொழுது நாடுவோம். இதே லெவலில் நம்ம இருக்கிறதுக்காக தேவன் நம்மளை அழைக்கலை. அவர் நமக்கு உச்சிதமான கோதுமையையும் கண்மலையின் தேனையும் நமக்கு தருகிறாரு. அவர் நமக்குன்னு வைத்திருக்கிறது எல்லாமே பெஸ்ட்டு தான். ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக நாம் அழைக்கப்படலை. தேவன் நமக்கு உயரிய இடத்தை ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறாரு. அவர் அதுக்கு நேராக நம்மளை நடத்துறதுக்கு வல்லவராக இருக்கிறாரு. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் முழுவதுமாக அவர் கரத்தில் நம்மளை ஒப்பு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். முழுமையாக நீங்கள் அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது அவர் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா கோணலான வழிகளையும் செவ்வையாக்குகிறாரு. அவர் உங்களுக்காக யுத்தங்கள் செய்து உங்களை வழி நடத்துகிறாரு. அவரே நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பலனா இருக்கிறாரு. மகா பெரிய பலனா இருக்கிறாரு. நாம நம்பி இருக்கிறவரா இருக்கிறாரு. நம்முடைய பலனும் கீதமுமா இருக்கிறாரு. நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரா இருக்கிறாரு. நம்மளுடைய கைகளை போருக்கு படிப்பிக்கிற கண்மலையாக இருக்கிறாரு. நம்ம விரல்களை யுத்தங்களுக்கு படிப்பிக்கிற கண்மலையாகிய கர்த்தரா இருக்கிறாரு.
இஸ்ரவேலின் ஒளியாக இருக்கிறாரு. ஜனங்களுக்கு கொடியாக நிற்கிறாரு. நம்ம தேற்றுகிறவராக இருக்கிறாரு. நம்ம ஒவ்வொருத்தருக்காகவும் இறங்கும்படி காத்திருக்கிறாராம். நம்மளை நீதிமானாக்குகிறாரு. நம்முடைய நாமத்தின் நிமித்தம் கோபத்தை நிறுத்தி வைக்கிறாராம். இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தையை சொல்ல நம்மளை பழக்குவிக்கிறாராம். நமக்கு கல்விமானின் நாவை தந்திருக்கிறாரு. காலைதோறும் நம்மளை எழுப்புகிறவரே அவராகத்தான் இருக்கிறாரு. நமக்கு துணை செய்கிறவரா இருக்கிறாரு. பிரயோஜனமா இருக்கிறத நமக்கு போதிக்கிறவரா இருக்கிறாரு. நாம நடக்க வேண்டிய வழியிலேயே நம்மளை நடத்துகிற நல்ல தேவனாக இருக்கிறாரு. நம்ம முழுவதுமா அறிஞ்சு வைத்திருக்கிறாரு. நம்மளை காண்கிறவரா இருக்கிறாரு. நம்முடைய இருதயம் அவருக்கு முன்பாக எப்படிப்பட்டதென்று சோதித்து அறிகிறவரா இருக்கிறாரு. அநாதி சிநேகிதத்தால் நம்மளை சிநேகிக்கிறவரா இருக்கிறாரு. காருண்யத்தால நம்மளை இழுத்து கொண்டவராக இருக்கிறாரு. மனிதனுடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகிறாரு. நம்மளை விசாரிக்கிற ஒரே தேவனா இருக்கிறாரு. நமக்கு ஜீவனா இருக்கிறாரு. நமக்கு தீர்க்க ஆயுசுமானவராக இருக்கிறாரு. தாயின் வயிற்றில் நாம தோன்றினது முதல் நம்மளை ஏந்தியவராக இருக்கிறாரு. தாயின் கற்பத்துல உற்பத்தியானது முதல் நம்மளை தாங்குபவராக இருக்கிறாரு. நம்முடைய முதிர் வயது வரைக்கும் அப்படியே செய்வேன் அப்படிங்கிறாரு. நரை வயது மட்டும் நம்மளை தாங்குவேன் அப்படிங்கிறாரு. நரை வயது மட்டும் நம்மளை தாங்கி வந்தவர் அவருதான். இனிமேலும் நம்மளை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. கரத்தின் நிழலால நம்மளை மறைக்கிறாராம். இன்றைக்கு அப்பேற்பட்ட தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறத நாம உறுதியாய் பற்றி கொள்வோம். அவரு நம்மளை பார்த்து சொல்கிறாரு, போதும், நீ தங்கியிருந்த இடத்துல இருந்தது போதும், நீங்க இந்த மலையருகே தங்கியிருந்தது போதும்னு சொல்லுறாரு. மலைக்கு அப்பால் தேவன் நமக்குன்னு திட்டமிட்டு வைத்திருக்கிற வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற உயர்ந்த வாழ்க்கை இருக்குது. நாம் அதை நோக்கி நடக்கணுங்கிறது அவருடைய விருப்பம். அதுக்கு அவரே நமக்கு உதவி செய்கிறாரு. அவருடைய தயவு கிருபையும் நம்ம கூட இருக்குது. அதனால நாம் எழுந்திருச்சு தேவனுடைய கரங்களை பற்றி கொண்டு நாம் தொடர்ந்து முன்னேறுவோம். தேவன் நமக்கு திட்டமிட்டு வைத்திருக்கிற நன்மையானதை நாம் சுதந்திரித்து கொள்ளும் வரைக்கும் தேவன் நம்மளை தொடர்ந்து உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அவரு நம்மளுடைய நினைவுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை நமக்குன்னு வைத்திருக்கிறாரு.
அமேன். நன்றி அப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. இன்றைக்கு நீங்கள் எங்களுக்கு திட்டமிட்டு வைத்திருக்கிற ஸ்தானத்தை நாங்கள் அடையிறதுக்காக ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. அமேன். முழுவதுமாக உங்கள் கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. நீங்களே எங்களை அப்பா வழி நடத்துங்கப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. எங்களுடைய துக்கம் முழுவதையும் உங்ககிட்ட கொடுக்குறோம்ப்பா. நீங்கள் உம்முடைய சந்தோஷத்தால் எங்களை நிரப்புங்கப்பா. எங்கள் இருதயத்தில் உம்முடைய பலனை கொடுங்க ஏசப்பா. உலகம் கொடுக்க முடியாத உம்முடைய சமாதானத்தை கொடுங்கப்பா. இன்றைக்கு அப்பா இரவு நாங்கள் தூங்கும்போது அப்பா ஸ்தோத்திர ஏசப்பா, உம்முடைய சமாதானம் எங்களுடைய இருதயத்தை நிரப்பணும் ஏசப்பா. அமேன். எல்லாரும் அப்பா என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற எல்லாருக்கும் இப்பொழுது இருதயத்தில் ஒரு சமாதானம் நிரப்பப்படணும் ஏசப்பா. உம்முடைய நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. இன்றைக்கு நாங்கள் அப்பா எங்களுக்குன்னு நீங்கள் வைத்திருக்கிற நன்மையை சுதந்திரித்து கொள்றதுக்கு அப்பா நாங்கள் தங்கியிருந்த இந்த மலையை விட்டு எழுந்து புறப்படுகிறோம் அப்பா. எங்களுடைய வழிகளை செம்மையாக்குங்கப்பா. எங்களுடைய கரங்களை நீங்கள் பற்றி கொள்ளுங்கப்பா. எங்களை வழி நடத்துங்கப்பா. உங்களுடைய கிருபையும் தயவும் எங்கள் கூட இருக்கட்டும்ப்பா. அமேன். வாழ்நாள் முழுவதும் ஏசப்பா நாங்கள் உங்களுடைய கரங்களை பற்றி கொள்ளணும்ப்பா. அமேன். ஸ்தோத்திரமாப்பா. நன்றி ஆண்டவர். என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் இப்பொழுது நோக்கி பார்க்குறீங்க ஏசப்பா. உங்களுடைய கண் இந்த பிள்ளைகள் மேல் நோக்கமாக இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து வழி நடத்துங்கப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் சுகமாய் தூங்கணும்ப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் எங்களை தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.